வாய்க்கு வந்ததை நான் ஒன்றே ஒன்று இல்லை, நான் ஒன்றே ஒன்று காமிச்சிடுறேன்.
பேசலாம். பாலாஜி, உன்னை ஒரு மீடியாலேருந்து உனக்கு கால் பண்ணாங்க. ஆ
என்னுடைய நான் பனியன் எப்படி தெரியுமா போடுவேன்?
ஆ
அது இப்படியா எப்படி வருது?
ஆ.
கை வச்சு இதெல்லாம் போட மாட்டேன்.
யோ, எனக்கு ஏன் காட்டுற? மக்களுக்கு காட்டியா?
கை வச்ச பனியன்லாம் நான் போட மாட்டேன். அப்படி இந்த இந்த என்ன பார்க்க மாட்டாங்களோ?
நான் பண்ணினே போட மாட்டேன். யோ, உன்னை ஒரு மீடியாலேருந்து கூப்பிட்டாங்க. அப்போனா எப்படி பண்ணின்னு போகிறது, எப்படி ஜட்டி போடுறதுன்னு அவங்களுக்கு ஒரு டெமோ காட்டணுமா, சஞ்சய் ராமசாமி மாதிரி.
அது மட்டும் ராஜேஸ்வரி பிரியாக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா அங்க வாசல்ல நின்று போராடுவாங்க, தம்பி என்னடா நீ எப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு.
மக்களே, நாங்கள் எதை பற்றி பேசுகிறோம்னு உங்களுக்கு தெரியும். நேத்தெல்லாம் ஒரே கிளுகிளுப்பா இருந்திருப்பீங்க. ஏன்னா அந்த வீடியோ கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் பார்த்துக்கிறீங்க.
இது ஒரே ஒரு விஷயம் சொல்றோம், இதை வந்து அவங்கள கலாய்க்கணும் அப்படின்லாம் இல்லை. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இதை வந்து அவங்கள யாருன்னு எங்களை தெரியாது, எங்களை யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இதை ஃபர்ஸ்ட்லேயே நாங்கள் சொல்லிடுறோம். இப்படிதான் வந்து எங்களை மிரட்டுறாங்க, ஃபோனில் மிரட்டல் வீடியோலாம் வருது, என்னடா இப்படிலாம் பேசுறாங்களே எங்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு.
ஏ ஆமா, அப்புறம் அது கமெண்ட்டை படிப்போம், என்ன கீழே என்ன போட்டிருக்கானுங்கன்ட்டு.
அதுதான். அதனால மக்களே, இது ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த சேரீ கட்டுறது சரியான ஃபேமஸ் ஆச்சு.
ஆமா,
அதுக்கப்புறமா நான் சேரீலேருந்து மறுபடியும் உள்ளாடை அந்த விளம்பரம் அந்த இதெல்லாம் வந்தாங்களா.
டைலர் அக்கா எல்லாம் வந்தாங்க,
அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா
Bra அக்கா ஒன்று வந்து
எத்தனை டே அக்கா பெரிய கெடுத்து விடுற அது சரி.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏன்னா 3 மில்லியன் வியூஸ் இருக்கு அதுல. அதுவும் 178 பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க.
அது ஒரு வீடியோ 3 மில்லியனு.
ஆமா, இன்னொன்னு 7 லட்சம்.
அது கிட்டத்தட்ட ஒரு 10 மில்லியன் வியூஸ் வந்து எல்லாரும் வந்து பார்த்துருப்பாங்க.
ஆனா ஒரு 170 பேர் தான் திட்டிருக்கானுங்க, பாத்துக்கோ. அப்போனா
அதில் எங்க கேமராமேன் ஒன்று.
எங்க கமெண்ட்டுக்கு போய் நம்ம எங்க போட்டா நம்ம இந்த வீடியோ பார்த்தோம்னு சொல்லி அப்படியே ஒரு 30 லட்சம் பேர் நைஸா எஸ்கேப் போயிட்டானுங்க.
அதனால எப்படி தான் ஒன்று போட்டோம் அப்படின்னா ஸ்பான்சர்னு நம்ம வீடியோ போடணும். ஸ்பான்சர் ஏன்னா இப்போ பசங்க எல்லாமே சின்ன சின்ன பசங்க எல்லாமே சோஷியல் மீடியாவில் போயிட்டு அவ்வளோ.
நம்ம இன்னைக்கு வந்து இப்போ நம்ம ஓடிடிலேயே பார்த்தோன்னா, இந்த என்ன ஓடிடி டிஸ்னி ஹாட்ஸ்டார்லாம் கூட திடீர்னு ஒரு சீரியல் ஏதோ ஓடினா திடீர்னு காண்டம் ஆடெல்லாம் வருது.
ஆ
நம்ம உட்காந்து பசங்களோட படம் பார்த்துன்னு இருக்கோம், இல்லைன்னா ஒரு சீரியல் பார்க்குறோன்னா திடீர்னு காண்டம் ஆடு வருது.
ஆ
இந்த மாதிரி ஜட்டி விளம்பரம், இந்த மாதிரி Bra விளம்பரம் எல்லாமே சர்வசாதாரணமாக. அப்பயே நம்மளுக்கு முகம் சொல்லிக்கிறோம். இப்போ வந்து நம்ம அசால்ட்டாக ஒரு ஃபோனை கொடுத்துட்டு போயிடுறோம், நம்ம பாட்டுன்னு சாப்பிடுவாங்க அப்படியே அவங்க பாட்டுன்னு ஸ்க்ரோல் பண்ணிக்கினே தான் இருக்கிறாங்க.
நம்ம என்ன பண்ணுறோம், பசங்க அப்பதான் சாப்பிடுவாங்க.
இது பார்த்தா என்ன ஆகும்?
இல்லை நம்ம சமையல் பண்ணிருப்போம், கொஞ்ச நேரம் ஃபோனை அழுவாமல் இருப்பான்னு சொல்லிட்டு இது பண்ணா, நான் நீங்கள் வேற சொன்னாங்களா நீ பார்க்கலையா அப்படியானோடனே சத்தியமாக சஜஷன்ல வரலங்க.
இந்த கிளு கிளுப்பு வீடியோ.
அப்போ எல்லாருமே அந்த மாதிரியே இருப்பானா? எல்லாம் தேடி அது இது எல்லாம்.
ஏற்கனவே அந்த அம்மா ஏற்கனவே ஏதோ இஷ்யூலலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா ஏதோ கூப்பிட்டாங்க, நான் போனேன், அது பண்ண வைக்க இதை பண்ண வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரொம்ப வெளிப்படையாக பேசுனாங்க.
ஆமாம். ம். இதெல்லாம் அது அவங்களுக்குள்ள இல்லாமல்
இப்போ வெளிப்படையாக உடம்பையே காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதெல்லாம் விடுங்க. நான் இப்போ தான் சமீபமாக கேள்விப்படுறேன், அது மாதிரி பேசுறதுக்கெல்லாம் 30,000 ஆமே.
அப்படியா?
ஆமாம்.
அப்புறம் பாத்தியா, ஊர்ல இருந்து வந்த பத்தினிங்கெல்லாம் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க.
அது ஐயோ எப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு நான் சொல்லல அந்த மேட்ரு வீடியோ நம்ம டெலீட் பண்ணிட்டு நான் தான் சொல்லிட்டேன், அந்த கை சடைங்க இனிமே எல்லாம், ஆனால் இனிமேல் அவேர்னஸ் வீடியோலாம் வரும், கை சடைங்க பேர்லாம் எந்த பேரும் சொல்லாத மக்களாகிய நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு
திருச்சி வேணா பேர் ஒன்றும் சொல்லலாமா? எல்லாருக்கும் அடைமொழி தான் இருக்குதுல்ல, திருச்சி அந்த மாதிரி.
மதுரை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அதனால வந்து அந்த வீடியோவே டெலிட், இன்னும் அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கல. நான் நம்மளை பற்றி அப்படி வேற வீடியோ வேற கழுவி கழுவி வேற போட்டிருந்தாங்க.
அப்படியா, சந்தோஷம்.
ஆனால் தான் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு மறுபீடியோ மாதிரி ஒன்று போட்டு அக்கா என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க,
ஆனா நம்மளுக்கு அவங்க நம்ம கழுவி ஊத்துறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்மள ஒன்றும் நம்ம கிட்ட எதுவும் அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் எங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை சம்பாதிக்கிறதுக்கு.
எனக்கு அது கூட எனக்கு கோவம் வரல. ஏன் எனக்கு என்ன தெரியுமா கோவம் வந்துருச்சு அவங்க மேலே, என் மூஞ்ச போட்டு தான் நீ இவ்வளோ சம்பாரிச்சு நீ துண்ணணுமான்ட்டாங்க பாரு. எனக்கு உச்சக்காட்டா கோவம் வந்துருச்சு. வந்துட்டு வீடியோ டெலீட் பண்ணிட்டு உடனே ஒரு வீடியோ போட்டு,
நாங்களே அது வீடியோ பேசி போடுறோம், நீ எப்படி சம்பாதிக்கிற?
ஆஹா மானிட்டைசேஷனே இல்லை, 32,000 சப்ஸ்கிரைபருக்கு மானிட்டைசேஷன் இல்லை. அந்த ஒரு இதுக்காக நான் என்ன பண்ண போட்டு மானிட்டைசேஷன் இல்லாத அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் போட்டு இது இருந்தால் மொத்தமாக நீங்களே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன்.
எல்லாம் அப்படியே நான் உக்காந்துன்னு பத்தினி வேஷம் போட்டுன்னு இருக்கானுங்க. இவனுங்களை பத்தி தான் ஊரே நாறுது.
யூடியூப் அந்த நடிகைங்களை பற்றி தானே, யூடியூப் நடிகைங்க இனிமேல் அப்படி தான் சொல்லணும், யூடியூப் ஸ்டார்ஸ், யூடியூப் நடிகைங்க.
ஆமா, யூடியூப் நடிகைகள், யூடியூப் ஸ்டார்ஸ்.
அதனால
எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இவ்வளோ ஈத்தரமா அந்த சேனல் நடந்துக்குது, ஆனால் ஒரு பட ப்ரொமோஷனுக்கு அந்த சேனலில் தான் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குறானுங்க.
ஆ ஆ
ஏன்டா ஸ்க்ரோல் பண்ணும்போது நீயே இருப்ப, அந்த ஈத்தரைங்களும் இருக்கும், இந்த Bra அக்காவும் இப்போ வரும், உனக்கே அது கேவலமாக இல்லை இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு.
ஆ ஆ ஆ
இந்த சினிமாக்கார எச்சங்களை சொல்கிறேன் கேட்குறேன்.
அதான் அதுக்கும் சொல்லிட்டு தனியாக ஒரு சேனல்லாம் இருக்கு, அங்கே போக வேண்டியது. நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணியிருக்கானுங்க, அந்த பிரபல யூடியூப் சேனலு 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டிருக்கானுங்க.
அந்த பத்தினிங்களுக்கு
ஆமாம், 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கானுங்க. அப்போனா பார்த்துக்கோ,
மாமா பையனுக்கும் சேர்த்து
எல்லாம் மொத்தமாக. எனக்கு அப்போ தான் வயிறு எரிஞ்சதுன்னா வந்து சும்மா பேசிட்டு போகிறாங்கன்னு நினச்சுமா நம்ம.
மொத்தம்.
அப்போ தான் தெரியுது 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போடுறாலும் ஏறா காசு அப்படின்ற மாதிரி கொதிக்குது ரத்தம்.
ம் ம்
சரி அந்த மேட்டரை விட்டுட்டு
கொதிக்குது ரத்தம். நம்ம புஷ்பால சொல்ற மாதிரி தான் சொல்லணும், முடிஞ்சா பாத்துக்கடா சக்காவத்தி.
இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து சமூக
ஆனா சினிமால இதை பாக்குறவங்க, சினிமால இருக்கிறவங்கலாம் பாரு, அந்த சேனலுக்கு போய் இன்டர்வியூ கொடுக்கணுமான்னு யோசி முதல்ல.
ஆ ஆ
அந்த ஈத்தர அந்த என்ன சொல்றது, ரெண்டா என்ன கேட்ட சேனல் அது, மஞ்சா பத்திரிகைன்னு ஃபர்ஸ்ட் எல்லாம் சொல்லுவானுங்க, மஞ்சா பத்திரிகைன்னு இந்த மேட்ரு படம் போடுறது அதெல்லாம்.
ரெண்டாம் கட்ட
அந்த மாதிரி இன்னைக்கு மஞ்சா யூடியூப் சேனல்னா அதுதான் இன்னைக்கு.
இல்ல அவங்க அதுதான் அவங்க எப்படி வச்சுக்கிறாங்கன்னா, இந்த சேனல்ல போட்டால் தானே பிரச்சனை, அதுக்கு வந்து ஒரு பேரை வந்து மாத்திக்கிறாங்க.
அதான் ஒரு புலி, சூர புலி வேற ஒருத்தர் இருக்காருல்ல, சினிமாவே கரைச்சி குடிச்சு ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு தான் இப்போ எல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறது.
ஆ ஆ ஆ இல்லை அவங்கன்னு இல்லை, எல்லாருமே அப்படிதான், எல்லாருமே அப்படிதான். இப்போ நானும் அந்த பேரில் வச்சுருந்தா ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு அதை முழுக்க முழுக்க சினிமா அது மாதிரி பண்ணிட்டு இந்த யூடியூப் கை சடைங்கள்லாம் அது பண்ணுறதுக்கு அது தனியாக வந்து ஒரு சேனல் எல்லாருமே ஆரம்பிச்சுக்கினாங்க. அது மாதிரி தான் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. சரி இப்போ வந்து அந்த பிராக்காக வந்துடலாம் நம்ம.
பிராக்கா பத்தி என்ன சொல்றது, அது இவனுங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கிட்டோம். 3,30,000 பேர் பார்த்துறானுங்களே, எனக்கு அதுதான் எனக்கு மனசே ஆறல.
30 லட்சம். இது மாதிரி எது ஏதோ சொல்லுவாங்க. என்னது கோர்ட்டு தான் வந்து கடவுள், இவர் தான் வந்து போலீஸ் தான் வந்து சாமி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் இருந்து எல்லாமே கண்ணு தெரிஞ்சுதுன்னா தயவு செய்து இவங்கெல்லாம் பிடிச்சி உள்ள போடுங்க சார்.
மார்க்கு பேசாத மார்க்கு கிட்டே ஸ்ட்ரைட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்.
ஆமால
மார்க்கு எவ்வளோ பசங்க வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறாங்கன்னு உனக்கே தெரியும். நீ தான் ஏதாவது பார்த்து இந்த மாதிரி சேனல்லாம் ஏதாவது நீ தான் ஏதாவது போட்டு விடணும்.
3 நாளைக்கு முன்னாடி மார்க் ஜுக்கர்பர்க் என்ன சொன்னாரு, நம்மளுடைய எலான் மாஸ்கை பத்தி, எங்களை கூட ரொம்ப கவனமா வந்து ஹேண்டில் பண்றது வந்து எஸ்தலம் தான். ஏன்னா இந்த ஆபாச இது எல்லாமே எதுவுமே இல்லாம பாத்துக்கிறாராமே அவரு, அந்த அளவுக்கு வந்து கையாளுறாரு. அவரை பார்த்து நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து புகழ்ந்து வந்து ஒரு பதிவு வந்து ஒன்று போட்டிருந்தாரு. அதனால போலீஸ் இதுவங்கெல்லாம் 3வது வாட்டி, முதல் தடவை வந்து மார்க் ஐயா உங்க புகைப்படம் கூட
தமிழ் தெரியாது நம்மளுக்கு, இங்கிலீஷ் தெரியாது, மார்க்குக்கு தமிழ் தெரியாது, நாம என்ன பண்றது?
ஓ எத்தனை வருஷமா அவருடைய காத்தாடி நானு.
Mark this issue is very important our public. பார்த்து ஏதாவது பண்ணி சும்மா childrens also வாட்சிங் this video, please consider to strike.
குழந்தை குட்டி. அதனால வந்து பார்த்தோம்னா தயவுசெய்து இந்த அக்கா லிஸ்ட் ஒரு நாளைக்கு எடுக்கணும். இந்த அக்காக்கெல்லாம் என்ன இது
அக்கான்ற பேரே இப்போ ஒரு லேடிஸ் அக்கான்னு கூப்பிட்டாலே இப்போ முறைப்பாங்க நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நாள்ல. ஏய் யாரை பார்த்து அக்கான்ற போடா அப்படின்னு.
எனக்கு
ஃபர்ஸ்டெல்லாம் அக்கான்னா மரியாதையா அக்கான்னு கூப்பிடுவோம், தங்கச்சின்னுவோம்.
ஒரு மரியாதையா நம்ம கூப்பிடுவோம்.
இப்போல்லாம்
அவன் உடனே அக்கா அப்படின்னு கூப்பிட்டா நீ எந்த அக்காவை நினைச்சு கூப்பிட்ட? அக்கா நான் உங்களை தான் நான் கூப்பிட்டேன். இல்ல இதுல ஏதோ ஒரு இது இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது.
சரி மக்களை பார்த்து முடிவு பண்ணுங்க.
எத்தனை லட்சம்?
30 லட்சம்.
அந்த 30 லட்சம் பேர்ல டேய் ஒரு 10 பேராவது இது கமாண்டு போடுங்கடா. அந்த 30 லட்சம் வீடியோல மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நீ தானே வீடியோ பார்த்த? தயவுசெய்து கமெண்ட்டை போட்டு விடு. நன்றி, வணக்கம்.